விதித் ஆத்ரே தலைமையில் பெங்களூருவைச் சேர்ந்த மீஷோ என்ற இணையவணிக நிறுவனம், பத்து பில்லியன் டாலர் மதிப்பீட்டில் ஒன்று பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஐபிஓவுக்கு தயாராகி வருகிறது. இது இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் முப்பத்தொன்பது பில்லியன் டாலர் மதிப்பீட்டைக் காட்டிலும் கணிசமாகக் குறைவு. மோர்கன் ஸ்டான்லி, கோடக் மஹிந்திரா கேபிடல் மற்றும் சிட்டி ஆகிய நிறுவனங்களை ஆலோசகர்களாக நியமித்துள்ளது, மேலும் ஜேபி மோர்கன் இணைய வாய்ப்புள்ளது. மீஷோ தனது தலைமையகத்தை டெலாவேரிலிருந்து இந்தியாவுக்கு மாற்றிய பின்னர், இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தீபாவளிக்குள் இந்திய பங்குச் சந்தையில் பட்டியலிடப்படவுள்ளது. இந்த இடமாற்றத்திற்கு சுமார் முன்னூறு மில்லியன் டாலர் வரி செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. நிதி ஆண்டில் மீஷோவின் செயல்பாட்டு வருவாய் முப்பத்து மூன்று விழுக்காடு உயர்ந்து எழுபது பைசா அறுநூற்று பதினைந்து கோடியாகவும், நஷ்டம் ஐம்பத்து மூன்று பைசா கோடியாகக் குறைந்துள்ளதையும் நிதிநிலை அறிக்கை காட்டுகிறது. இந்த தளம் நூற்று நாற்பத்தைந்து மில்லியன் வருடாந்திர பரிவர்த்தனை பயனர்களை கொண்டுள்ளது, குறிப்பாக பெருநகரம் அல்லாத சந்தைகளில் வளர்ச்சியை காட்டுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து அல்லது இரண்டாயிரத்து இருபத்தாறு நிதியாண்டில் தொடர்ச்சியான லாபத்தை மீஷோ எதிர்பார்க்கிறது.